என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் 27:10. ஆண்டவர் சொல்கிறார், தகப்பன் தாய் கைவிட்டாலும் பரவாயில்ல, கர்த்தர் நம்மை சேர்த்துக் கொள்வார், கர்த்தர் நம்மை அணைத்துக் கொள்வார், கர்த்தர் நம்மோடு இருப்பார், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், கர்த்தர் தீங்களெல்லாம் நமக்கு விடுதலை செய்வார். ஒரு தகப்பனும் தாயும் கூட இருந்து என்னென்ன காரியங்கள் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் கர்த்தரே உங்களுக்காக செய்வார். தகப்பனை விட தாயை விட உங்கள் மேல் அக்கறையும் அன்பும் பாசமும் உள்ளவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே நீங்க யார் என்பது அவருக்கு நல்லா தெரியும். உங்களுடைய கருவை அவருடைய கண்கள் கண்டதாம். உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரிவதற்கு முன்பாக, உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்க யாருன்னு தெரிவதற்கு முன்பாக, எல்லாவற்றிற்கும் முன்பாகவே கர்த்தருக்கு நீங்க யாருன்னு நன்றாய் தெரியும். நீங்க எப்படிப்பட்டவர், என்ன சூழ்நிலை போயிட்டு இருக்கீங்க, என்ன வேதனையில போயிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே கர்த்தருக்கு நன்றாய் தெரியும். அவர் சொல்லுகிறார், பரவாயில்ல, சோர்ந்து போகாத, நான் பார்த்துக்கொள்கிறேன், நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். தகப்பன் தாய் விட்டு போனா என்ன, நான் உன்னை பார்த்துக் கொள்றேன். அவர் உங்களை கவனிக்கல என்ன, அவர்கள் உங்க மேல அக்கறையா இருக்கலன்னா என்ன. நிறைய பேர் தகப்பன் தாய் விசாரிக்கவே மாட்டாங்க. அவர்களுக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன தேவையில இருக்காங்க, பிள்ளைகளுக்கு என்ன காரியங்கள் கொடுக்கணும், அது நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு செய்யணுமே, பிள்ளைகளுக்கு போகணுமே, பிள்ளைகளுக்கு இந்த தேவை இருக்குமே, அவர்களுக்கு இந்த காரியங்கள் செய்யணுமே, இந்த பிரச்சனை இருக்குமே, எதை குறித்துமே கண்டு கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த இஷ்டம் போல தங்களுடைய காரியத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப அந்த பிள்ளைகளுடைய இருதயம் அவ்வளோ பாரப்பட்டிருக்கும். அப்பேற்பட்டவர்களா நீங்கள் இருந்தா சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. யார் மேலேயும் கோபம் வேணாம், யார் மேலேயும் வருத்தம் வேணாம். ஏசப்பா நீங்க என்ன பார்த்துக் கொள்ளுங்க, ஏசப்பா எனக்காக நீங்க பேசுங்க, ஏசப்பா என்னுடைய விஷயத்த நீங்க பார்த்துக் கொள்ளுங்க, என் தேவையை சந்திங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, தகப்பன் தாய் ஸ்தானத்திலிருந்து என்னை கவனிச்சு கொள்ளுங்க ஆண்டவரே. இதெல்லாம் காரியத்தெல்லாம் நான் இழந்து போயிட்டேன் ஆண்டவரே, இந்த விஷயத்தெல்லாம் எனக்கு கவனிக்க ஆள் இல்ல ஆண்டவரே, இந்த விஷயத்த சொல்லிக் கொடுக்க ஆள் இல்ல ஆண்டவரே, இது சரியா தப்பா ஆலோசனை சொல்ல ஆள் இல்ல ஆண்டவரே, எனக்கு இதுல உதவி செய்யுங்க, இந்த காரியத்துல எனக்கு விடுதலை கொடுங்க, எனக்கு இதுல உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரை நோக்கி நீங்க கேளுங்க. கட்டாயம் உங்கள் தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் சாதாரண கடவுள் மாத்திரம் இல்ல. கடவுள்னா தூரமா இருந்துட்டு வெறும் ஜெபத்துக்கு மட்டும் ஏதோ கேட்கிற காரியத்துக்கு மாத்திரம் பதில் அனுப்புறது அல்ல. அவர் உங்களை உண்மையாய் கரிசனையோடு பார்க்கிற அன்புள்ள தகப்பன். அவர் சொல்லும் பொழுது பாருங்களேன், அவருக்கு ரொம்ப பிடித்தமான தெரியுமா, நீங்க அவரை தேவனே, ஆண்டவரே, கடவுளே அப்படின்லாம் கூப்பிடுறதை விட அவருக்கு ரொம்ப பிடித்தமான வார்த்தை அவரை நீங்க அப்பான்னு கூப்பிட்டு பாருங்க.
அப்பா என் வாழ்க்கையில இதை உதவி செய்யுங்க, இந்த காரியத்துல நீங்க செய்யுங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அடிமைத்தனத்தின் ஆவி அல்ல, ஏதோ தூரமா நிக்கிற புறஜாதி போல அல்ல. நமக்கு தேவன் என்ன ஆவி கொடுத்திருக்காருன்னா அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்ப நீங்க வாய் நிறைய உள்ளத்தின் ஆழத்துல இருந்து இருதயத்துல இருந்து தகப்பனே எனக்கு உதவி செய்யுங்க, தகப்பனே இந்த விஷயத்துல எனக்கு நீங்க துணை நில்லுங்க, எனக்கு கவனிக்க ஆள் இல்லை, எனக்கு இந்த தேவையை சந்திங்க, எனக்கு இந்த காரியத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க அவரை நோக்கி பாரத்தோடு கேட்கும் பொழுது கட்டாயம் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இப்பொழுது தேவன் உங்க தேவையெல்லாம் சந்தித்து உங்களை அரவணைத்துக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மகிமையா மாற்றுவார். அதனால தகப்பன் தாய் கவனித்துக் கொள்ள, தகப்பன் தாய் இல்லைன்னு சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கு அவர் தகப்பனா இருக்கிறார். தகப்பன் பாதுகாக்கிறது, தேவைகளை சந்திக்கிறது, போகிறது வர்றது ஒரு பக்கம் தகப்பனா இருந்தார், இன்னொரு பக்கம் அரவணைக்கிறது, அன்பு செலுத்துகிறது, உங்களுடைய உள்ளுணர்வுகளை புரிந்து கொள்கிறது ஒரு பக்கம் தாயா இருப்பார். இரண்டு இடத்துல இருந்துமே அவர் உங்களை அன்போடு பார்த்துக் கொள்வார். அப்பேற்பட்ட இயேசு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கார். அதனால எதை குறித்தும் தவிக்காதீர்கள், எதை குறித்தும் கலங்கி போகாதீங்க. இயேசுவே உங்கள் தாய் தகப்பனா இருக்கார். அவர்கள் இருவரும் உங்களை கைவிட்டாலும் பரவாயில்ல, அவர் உங்களை ஆதரித்துக் கொள்வார், அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களுக்கு சர்வத்தையும் செய்ய போதுமானவரா இருக்கிறார். அதனால எதை குறித்தும் பயப்படாதீங்க, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க, எதை குறித்தும் கலங்கி நிற்க வேண்டிய பிள்ளைகளா நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உறுதியாய் அவரை பற்றி பிடிங்கள், உறுதியாய் அவரை சார்ந்திருங்கள், உறுதியாய் இசப்பா என் அப்பாவா இருங்க, இசப்பா என்னை நடத்துங்க, இசப்பா எனக்கு தேவையை சந்திங்க, இசப்பா என்னை ஆசீர்வதிங்க, அவரை உறுதியை பற்றி பிடிங்கள். நீங்க உங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை பார்க்க போறீங்க. சோர்ந்து போகாதீங்க. அவரை நோக்கி இப்ப ஒரு விச ஜெபிப்போம். நீங்க யாரா வேணா இருங்க, இந்த வார்த்தை கிறிஸ்தவர்களுக்கு, இயேசுவை அறிந்தவர்களுக்கு, தெய்வ பிள்ளைகளுக்கு நான் அப்படி இல்லை. இந்த வார்த்தை மனிதர்களுக்கு. நீங்க தாய் தகப்பன் இல்லாத யாரா வேணா இருங்க, நீங்க ஆண்டவரை நோக்கி இயேசப்பா நீங்க அப்பாவா இருங்க, எனக்கு உதவி செய்யுங்க, இந்த விஷயத்துல அற்புதம் செய்யுங்க, இந்த விஷயத்துல ஒரு மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க அவரை நோக்கி கேளுங்க. இப்போ கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யும். நம்ம எல்லோரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். மகிமையானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபையானவரே உமக்கு நன்றி அப்பா, மகிமையானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பன் தாய் கைவிட்டாலும் நீர் என்னை சேர்த்துக் கொள்வீர், நீர் எங்களை அணைத்துக் கொள்வீர் ஆண்டவரே. அபிஷேக பாவியும் நிறைந்தேன் ஆண்டவரே, எம்மானுவேலராகிய தகப்பனே, சர்வத்தையும் செய்து முடிக்கும் என் தேவனே, உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வ காரியத்தையும் செய்து கொடுக்க போறமைக்காக நன்றி, அற்புதங்களை நிறைவேற்ற போறமைக்காக நன்றி, அதிசயமான காரியங்களை செய்ய போறமைக்காக நன்றி. ஆவியானவரே என்னை பலப்படுத்தும் என் தேவனே, சகாயம் செய்யும் என் தேவனே, இயேசு மகா ராஜாவே உமக்கு நன்றி அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ராஜாவே உமக்கு நன்றி ஆண்டவரே, வல்லமையானவரே உமக்கு நன்றி அப்பா, இரக்கம் செய்பவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே அப்பா உமக்கு நன்றி அப்பா. தகப்பன் தாய் இல்லாத அநேக பேர் இருக்காங்க, எல்லோரும் நீர் பிடித்துக் கொள்வீராக, எல்லோரும் ஆதரித்துக் கொள்ளுங்க, எல்லோருக்கும் ஒத்தாசையா இருங்க, உதவி செய்யுங்க. தாய் தகப்பன் ஸ்தானத்திலிருந்து நீர் அவர்களை அரவணைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. மகிமையான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே.
மகிமையான காரியத்தை நீர் செய்ய போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் அபிஷேகம் நிறைந்தவர், ஆளுகை நிறைந்தவர். பெரிய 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 காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்யுங்க. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யுங்க. மகிமையின் ராஜாவே உமக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுவே உமக்கு நன்றி. ஜீவன் பெலனானவரே உமக்கு நன்றி அப்பா. வல்லமையான காரியத்தை வாழ்க்கையில செய்து நீர் அவர்களை மேன்மேலுமாக அதிகரிக்க போறமைக்காக நன்றி அப்பா. உம்முடைய கரமும் அபிஷேகமும் ஆசீர்வாதமும் அளவில்லாமல் இருக்க போறமைக்காக நன்றி அப்பா. நீர் இரக்கம் செய்கின்ற தேவன், நீர் மகிமையின் ராஜா, நீர் மகிமையின் தகப்பனா இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய செட்டையின் மறைவுக்குள்ளாக வைத்து அவர்களை அணைத்துக் கொள்ளுங்க, அவர்களை ஆசீர்வதிங்க, மகிமையான காரியத்தை செய்யுங்க தகப்பனே. நீர் செய்ய போகிற பெரிய பெரிய பலத்த காரியத்திற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ராஜாவே கூட இருங்க, வல்லமையானவரே கூட இருங்க, இரக்கம் செய்யுங்க, கிருபையினால் நிறைத்தருளுங்க. சர்வ மகிமையான காரியத்தை நீர் வாழ்க்கையில செய்ய போறமைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.